இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், இனி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே குளுக்கு ரொட்டி தான் செஞ்சு கொடுப்பீங்க. குலோப் ஜாமுன் பக்கமே போக மாட்டீங்க. ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி பெரியவங்க கூட சாப்பிட்லாம் இந்த குளுக்கு ரொட்டியை. ஆரோக்கியமான இந்த குளுக்கு ரொட்டி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக ராகி மாவு 2 கப் அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பட்டர் இல்லாட்டி நெய் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கைகளை வச்சு கூட நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். கைகளை வச்சு கலந்து விடும்போது அந்த நெய் எல்லா இடத்துக்கும் படும், அதே மாதிரி உப்பும் சேரும். அதனால தான். இப்போ அடுத்ததாக நம்ம அதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும். நம்ம இடியப்ப மாவுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல நல்லா சூடான தண்ணி, அந்த மாதிரி தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ஒரே டைமில் ஊற்றிட்டோம்னா அதிகமாயிரும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றி வந்து இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணியோட அளவு சரியாக சொன்னோம்னா ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு விதமாக தண்ணி தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி ஊற்றி எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் நல்லா சூடாக இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். மாவும் நமக்கு சரியான அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம உருண்டை ஒன்று உருட்டி பிடிச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கணும். இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ உருட்டி எடுத்ததை வந்து நம்ம வேக வைக்கணும். ஸோ அதுக்காக இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு சரியாக ஒரு 8 நிமிஷத்துக்கு மீடியமான ஹீட்டில் வச்சு வேக வச்சுருந்தேன். சூப்பராக வெந்து வந்துருச்சு. லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை தொளிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த உருண்டைகள் எல்லாமே தனித்தனியாக நமக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு கடாயில் நம்ம இதில் 1 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை எந்த சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் சுகரில் செய்யாதீங்க. 2 கப் அளவு தண்ணி, அதுக்கு தேவையான அளவு ஏலக்காய் தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5-6 ஏலக்காயை நச்சுட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு அதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய ராகி உருண்டையை இது கூட சேர்த்துக்கோங்க. நார்மலாக குலோப் ஜாமுன் தான் எல்லாருமே செஞ்சுருப்பீங்க, இல்லை பால் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி குளுக்கு ரொட்டி யார் யார் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ குளுக்கு ரொட்டி செய்கிறதுக்காக நம்ம ராகி உருண்டை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டோம். நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க ஒரு 2-3 நிமிஷத்துக்கு. அதாவது மீடியமான ஹீட்டில் வச்சு கொதிக்க வைங்க. ஹையில் வச்சோம் அப்படின்னா சக்கரை பாகு வற்றி ரொம்பவே கெட்டியாயிரும். சக்கரை பாகு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளவுதாங்க. சுட சுட சாப்பிட்லாம், இல்லை ஆறுனதுக்கு அப்புறமும் சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த குளுக்கு ரொட்டி. குலோப் ஜாமுன் வந்து நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, பெரியவங்க சாப்பிட முடியாது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குளுக்கு ரொட்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.